இன்றைக்கி நாங்கள் குடும்பத்தோட கிளம்பி 4th Chennai flower ஷோக்கு வந்தாச்சு. ஃப்ரண்ட்லேயே QR கோடு வச்சுருந்தாங்க. அதை ஸ்கேன் பண்ணி புக் பண்ணிவிட்டு உள்ளே வந்து மேப்பெல்லாம் பார்த்துட்டு உள்ளே போகலான்னு கிளம்புனோம். கிளம்புனா உள்ளேயே ஆல்ரெடி டிக்கெட் கவுண்டர் இருந்தது. என்னடா ஆரம்பத்திலேயே சொதப்புதே அப்படின்னு பார்த்துட்டு வெளியே நிறைய ஃப்ளவர்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ பாப்பா அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. மேலே பார்த்தா மண்ணிலேருந்து கடிகாரம் முளைச்சிருந்தது. அதுக்கப்புறம் பாப்பாவும் சில ஃப்ளவர்ஸ் எல்லாம் எனக்கு எடுத்து கொடுங்கன்னு சொன்னாங்க. அதெல்லாம் முடியாது பாப்பா அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு வாங்க உள்ளே போகலான்னு சொன்னோம். அதெல்லாம் நீங்கள் சொல்கிறத நான் கேட்க முடியாது, நான் ஈஃபில் டவரில் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு தான் வருவேன்ட்டு அவங்க வேகமாக போயிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ட்ரன்ஸ் உள்ளே போகலாம் அப்படின்ட்டு டிக்கெட் வெரிஃபிகேஷன்லாம் முடிச்சுட்டு உள்ளே பார்த்தா ஃப்ளவர் ஷோன்னு பெரிய கொட்டை எழுத்துல எழுதி வச்சுருந்தாங்க. அது சரின்ட்டு அங்கேயும் நின்று ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு உள்ளே என்ட்ரிக்குள்ளே உள்ளே நுழைஞ்சோம். இங்கே உள்ளே வந்து பார்த்தா எங்கே பார்த்தாலும் ஒரே ஃப்ளவர்ஸாக இருந்தது. என்னோடய பாப்பாவுக்கு ஜாஸ்மின் ஃப்ளவர்ஸ் தவிர வேறு எதுவும் தெரியாது. அவள் பார்த்தோன்னே எக்ஸைட்மெண்ட்டில் அங்கிட்டு இங்கிட்டு குதிச்சிக்கிட்டே இருந்தாள். அதுக்கப்புறம் அந்த தென்னை மரத்தில் கூட ஃப்ளவர்ஸ் வருமானு கேட்டாள். அப்புறம் ஃபவுண்டைன் பார்த்தோன்னே ஒரே ஓட்டமாக ஓடியாச்சு. அங்கே நின்று செல்ஃபியெல்லாம் எடுத்துகிட்டு அங்கே டால்ஃபின் ரெண்டு இருந்தது. ஸோ அதுக்கு நடுவில் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ்லாம் இருந்தது. அவங்களுக்கு ரொம்ப இது பிடிச்சிருந்தது. ஒவ்வொரு ஃப்ளவர்ஸையும் தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. வாங்க பாப்பா உள்ளே போகலான்னு இங்கே வந்தால் ஸ்கொயர் ஆர்ச் இருந்தது. அது பக்கத்துலேயே வந்து பட்டர்ஃப்ளை ஆர்ச்சும் இருந்தது. அவங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு இப்போயே அங்கே போகணுன்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கு டேரெக்டாக வழி இல்லை. அதனால் நெக்ஸ்ட் வந்து பார்த்தா இங்கே தண்ணியே இல்லாமல் ஒரு கப்பல் இருந்தது. அந்த கப்பலில் நின்று ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே பிளான்ஸ் வச்சு ஹார்ட் பண்ணியிருந்தாங்க. பார்க்க சூப்பராக இருந்தது. அப்புறம் 3 ஜப்பான் பொம்மை இருந்தது. அதுக்கப்புறம் பாப்பா கொஞ்சம் டொனால்ட் இருந்தது. அதுக்கப்புறம் அங்கேயும் குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ் எல்லாம் இருந்தது. அங்கே பார்த்தீங்கன்னா காஃபி மக்கில் பிளான்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் அங்கே ரோஸ் எல்லாம் இருந்தது. என் ஒய்ஃபுக்கு ரோஸ் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அங்கே ரோஸ் ரொம்ப கம்மியாக இருந்தது. அவங்க ரொம்ப டிசப்பாயின்ட் ஆகிட்டாங்க. பாப்பா குடித்த மாதிரி ரோஸே இல்லை. நெக்ஸ்ட்டு பார்த்தா ஆமாங்க டக்கே தான். அதுக்கப்புறம் கார் இருந்தது. காரில் ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு அதுக்கடுத்து ட்ரெயினும் இருந்தது. ட்ரெயின்லேயும் ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு இங்கே பிளான்ஸ்லேயே வந்து ஐஸ்கிரீம் மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு வந்தால் இங்கே ஒரு அலிகேட்டர் ரொம்ப பார்க்குறதுக்கே டெரராக இருந்தது. அதை பார்த்துட்டு இந்த பக்கம் திரும்பினா 2 யானைங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோசஸாக அடுக்கியிருந்தாங்க. இங்கே நிறைய ரோசஸ் இருந்தது. அப்புறம் தான் குமுதா ஹாப்பி. அப்புறம் பாப்பா எதையோ பார்த்துட்டு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டில் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னு பார்த்தா அங்கே ஒரு டக் இருந்தது.
என்னால நடக்க முடியும். நான் 3 கிலோமீட்டர் நடந்து வேர்க்க விறுவிறுக்க வரேன். நானே நடக்கிறேன். 130 ரூபா. நாங்க ரெண்டு பேரும் தானே வந்தோம்.
ஏ, அந்த ஓரமா இருந்தது இல்ல, அப்படியே என் தூக்கி வீசிருந்தா நீ அப்படியே எடுத்து வச்சுட்டு வந்திருந்தா உன் வாய் என்ன?
அப்புறம் சைடில் போயிட்டு பாப்பாவுக்கு இருந்த டக்கையும் காட்டிட்டு க்ளோஸில் காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து வாக் பண்ண ஆரம்பித்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா திடீர்னு பூனா வந்து இங்கே பாருங்கள் இங்கே பாருங்கன்னு கூப்பிட்டாங்க. என்னென்னு கேட்டால் இங்கே பாருங்கள் தேனி தேனி எடுக்குதுன்னு காட்டிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அவங்க ஹாப்பினஸ்க்காக அந்த இதையும் எடுத்துகிட்டு நான் ஃப்ளோரை பிடிக்கிறேன், என்ன ஒரு ஃபோட்டோ எடுங்க அப்படின்னாங்க. அதை எடுத்துகிட்டு அந்த சைடு போனால் இங்கே செடிக்கெல்லாம் வந்து கூண்டு போட்டு வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட்டு 1000 வருஷம் ஆமை ஒன்று இருந்தது. ஆமையை பார்த்துட்டு அப்படியே சைடில் திரும்பலான்னு திரும்பினா அங்கே தான் ஒரு ஷாக்கு, ஆனைகள் ரெண்டு இருந்தது. அதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஃப்ளோர்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ தான் பூனா எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே ஃப்ளோர்ஸ் எல்லாம் இருக்க ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் அங்கே பார்த்துட்டு அவங்க எல்லோ கலர் ஃப்ளோர்ஸ் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு இப்போயே ஒன்று எடுத்து கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. எடுக்கலான்னு போனால் செக்யூரிட்டி வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பாப்பாவும் அவங்களும் சேர்ந்து ஹார்ட் காமிச்சு என்னோடய ஹார்ட்டை நொறுக்கிட்டாங்க. அப்போ நான் உங்களுக்கு ஹார்ட் கொடுக்குறேன்னு பாப்பா எனக்கு ஒரு ஹார்ட் கொடுத்தாங்க. நெக்ஸ்ட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ளவர்ஸ், நிறைய கலர்ஸ்லாம் நிறைய வெரைட்டியில் இருந்தது. எனக்கு வந்து இந்த ஃப்ளவர்ஸோட நேமே எனக்கும் தெரியல, என்னோடய பூனாவுக்கும் தெரியல. ஸோ வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு மூவ் ஆகும்போது இங்கே வந்து நிறைய நிறைய சாமந்தி பூவெல்லாம் இருந்தது. அதில் வந்து ஒவ்வொரு வெரைட்டியும் ஒவ்வொரு கலர்ஸில் வச்சுருந்தாங்க. அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. பாப்பா ரொம்ப நேரமாக நின்று பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு சாமந்தி பூ வந்து தெரியும் ஓரளவுக்கு. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ்லாம் இருந்தது. அங்கே பார்த்துட்டு அப்புறம் நெக்ஸ்ட்டு வெளியே வரலான்னு பார்க்கும்போது ஒரு பட்டர்ஃப்ளை அழகாக உட்காந்து தேன் எடுத்துகிட்டு இருந்தது. அப்பாப்பா இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாப்பா சொல்ல நாங்களும் கொஞ்சம் நேரம் நின்று பார்த்துக்கிட்டே இருந்தோம். எங்களுக்கு நாங்கள் கொடுத்த காசுக்கு இது ஒர்த்துன்ற மாதிரி தான் எங்களுக்கு தோணுது. உங்களுக்கு போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.